ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரியை வந்து வெண்ணிலாவோட ரூமில் வந்து அப்படியே எட்டி பார்க்கும்போது வெண்ணிலா வந்து விஜயோட அந்த பேப்பரில் இருக்கிற ஃபோட்டோ வந்து அப்படியே வந்து நெஞ்சோட அப்படியே அணைத்து பிடிச்சின்னு இருப்பாங்க. அப்போ காவேரி வருவாங்க. வந்தவுடனே அந்த பேப்பரை பார்த்தோன்னே அவங்களுக்குன்னு எப்படி சொல்கிறது, விஜயை வந்து எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்கக்கூடாது, இது என்னோட ஹஸ்பண்ட், என்னோட காதலன்ட்டு காவேரி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற டைமில் வெண்ணிலா கிட்ட வந்து சொல்லுவாங்க, இல்லைங்க உங்களுக்கு நாளைக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது, அதெல்லாம் நானே உங்களை இட்டுன்னு போயிடுறேன், நீங்கள் காலையில் எழுந்துச்சி சீக்கிரம் ரெடி ஆகிடுங்கன்னும் போது அந்த இடத்துல வெண்ணிலா வந்து சொல்லும், விஜய் விஜய்ன்னும் போது, இல்லை அவருக்கு ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குது, இதுமேட்லேருந்து நான் தான் உங்களை எங்கே போனாலும் நான் தான் உங்களை இட்டுன்னு போவேன், அவளை வந்து தொல்லை பண்ணாதீங்க அந்த வெண்ணிலா கிட்ட வந்து காவேரி சொன்ன ஒன்று வெண்ணிலாவுக்கு வந்து அப்படியே அந்த முகத்தில் அந்த ஒரு கோவத்தையும் அந்த எக்ஸ்ப்ரெஷனை காமிப்பாங்க. இதை வந்து காவேரி வந்து புரிஞ்சுப்பாங்க. சரி வெண்ணிலா, உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு நல்லாகட்டும், என்ன புரியுதா அன்னும் போது விஜய் விஜய்ன்னு கேட்கும் போது அவர் இங்கே இல்லை, அவர் ரெண்டு நாள் வந்து பெங்களூர் வரைக்கும் போயிருக்கிறாருன்னும் போது வெண்ணிலாவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுதுங்க.